வணக்கம் மக்களே, நான் உங்க Vellore N K R. ஒரு மணி நேரம் மழைக்கே தாக்கு பிடிக்க முடியாத ஒரு வேலூர் மாநகர், இது ஒரு மாநகரா அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லாருக்குமே எழுது. சென்னையில ஒரு பெருவெள்ளம் வந்தாலோ இல்லை மழை பெஞ்சு தண்ணி தேங்கினாலோ அதெல்லாம் வந்து பெரிய முக்கிய செய்திகளாவது பிரேக்கிங் நியூஸ் ஆகுது, தமிழ்நாடு ஃபுல்லா ஏன் இந்தியா ஃபுல்லா பேசப்படக்கூடிய ஒரு விவாத பொருளா மாறுது. வேலூர் மாதிரியான முக்கிய நகரங்கள்ல இது ஏன் மாற மாட்டேங்குது அப்படின்ற கேள்வி எனக்கு ரொம்ப நாளா இருந்திருக்கு. இன்னைக்கு புதிய தலைமுறை வேலூர் நிருபர் திரு குமரவேல் அவர்களுக்கு வந்து இந்த காணொலி மூலமா நான் நன்றி சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில இந்த மாதிரியான ஒரு செய்தி ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் எடுத்து போடக்கூடிய அளவுக்கு இதற்கான முக்கியத்துவம் கொடுத்த அந்த நிருபருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து வேலூர்ல நடக்கக்கூடிய பல விஷயங்கள், பாலாறை பத்தி, பாலாற்றில் நடக்கக்கூடிய கழிவுகள் கொட்டுற விஷயங்கள், இதை பத்திலாம் நிறைய காணொலிகள் புதிய தலைமுறையில ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் நிறைய பார்க்க முடியுது. ஸோ இது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை அட்ரஸ் பண்றதுக்கு ஒரு மீடியா ஸ்ட்ராங்கா ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல வந்து பல மாற்றங்களை இந்த மாநகரில் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே விகடனை பத்தி நம்ம பேசியிருந்தோம். விகடன் நிருபர் திரு லோகேஸ்வரன் கூட பல இக்கட்டான சூழ்நிலைகள்ல பல அரசியல் புள்ளிகளுடைய முகத்திரையை கிழிக்கிற அளவுக்கு நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து போட்டுட்டு வர்றாரு வேலூரை சுத்தி. ஐஎஃப்எஸ் ரிலேட்டடாகவும் அவர் தான் ஆரம்பிச்சு இந்த பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையாக போகுதுன்றதை மக்களுக்காக பேசி ஆரம்பிச்சு வச்சாரு. அது இன்னைக்கு பூதாகரமா வெடிச்சு அது பல கோணங்கள்ல நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஊடக நண்பர்கள் ஒரு ஒரு மாவட்டத்துல இருக்காங்க அப்படின்னா சிறப்பா அந்த மாவட்டம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சரியில்லைனாலும் சரி, அதிகாரிகள் சரியில்லைனாலும் சரி, அவங்களை சுட்டி காட்டி கேள்வி கேட்கக்கூடிய நம்மை போன்ற சிலர் இருக்கும்போது கண்டிப்பா அங்க தவறுகள் குறையும், நன்மைகள் நிறைய நடக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஓகே, இப்ப நம்ம வேலூர் மாநகராட்சியுடைய அவல நிலைக்கு வருவோம். ஒரு மணி நேரம் பெஞ்ச மழை, அதை தாக்கு பிடிக்க முடியல. சாக்கடை தண்ணியெல்லாம் குபி குபில்னு கொந்தளிச்சு எல்லாமே வந்து மழை நீரோடு சேர்ந்து சாலையில ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்பா அது பாட்டு சாலையில ஓடுது, உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன்பா இதை போயெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு தோணும். இந்த சாலையில ஓடக்கூடிய சாக்கடை தண்ணி இருக்கு தெரியுங்களா, மனித கழிவு வந்து எல்லா கழிவுகளும் சாலையிலேயே ஓடுது. அதுலயே நம்ம நடந்து போகணும், அதுலயே பசங்க விளையாடுறாங்க, அதுலயே போறாங்க வராங்க, அதுல இருந்து கொசுக்கள் உற்பத்தி ஆகுது, நோய்கள் உற்பத்தி ஆகுது. ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க தண்டம் கட்டணும். அது இல்லாம ஏதாவது நோய் வந்து வயசானவங்க எதனா போய் சேர்ந்தாங்கன்னா இதெல்லாம் தேவையா? இதற்கு சரியான கட்டமைப்பு இங்க வேலூர்ல இருக்கணும் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல இருந்து இந்த பாதாள சாக்கடை திட்டத்துக்கு பல பிரச்சனைகளை வந்து இந்த மாநகராட்சி செஞ்சுக்கிட்டு வருது. இந்த பாதாள சாக்கடை திட்டம் பல இடங்களை நோண்டப்பட்டு ஆபத்தான நிலையில, மோசமான நிலையில அப்படியே கிடப்புல போட்டிருக்காங்க. வேலையும் நடக்கல, அந்த இடத்துல வந்து பள்ளங்களும் மூடலை. மழை மழை பெஞ்சது அப்படின்னா அந்த சாலைகளை நடந்து போக கூட முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்குன்னு பல நேர் நேரலைகள் நம்ம பண்ணியிருக்கோம். பல தெருக்கள்ல போயிட்டு நம்ம வந்து நின்று போராடி இருக்கோம். பலர்கிட்ட மனுக்கள் கையெழுத்து வாங்கி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ எதுவுமே நடந்த பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ கூட மேயர் அவர்கள் சுஜாதா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. எண்பது சதவீத பணிகள் முடிஞ்சிச்சு, கூடிய சீக்கிரத்துல முழுசா முடிஞ்சிடும் அப்படின்லாம் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஒரு மணி நேரம் மழைக்கே சத்துவாச்சாரியில இங்க பிச்சுக்கிச்சு. இது வந்து இங்க மட்டுமான்னு கேட்டீங்கன்னா இங்க மட்டும் இல்லை, வேலூர்ல பல இடங்கள்ல இப்படிதான் மோசமான நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெட்ராஸ் மெட்ரிகுலேஷன் அந்த லைன் இருக்கு இல்லையா, அது டுவர்ட்ஸ் வந்து ஆரணி போகும்போது பாகாயத்துக்கு முன்னாடி ஓட்டேரி ஸ்டாப்பிங், நம்ம முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி. அந்த மெட்ராஸ் மெட்ரிகுலேஷன் வந்து அப்படியே ரிவர்ஸ் டுவர்ட்ஸ் வேலூர் வந்தீங்க அப்படின்னா ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல அந்த தெருக்கள்லாம் டவுனாக போகும், மெயின் ரோடு மேலே இருக்கும். மெயின் ரோட்ல போட்டு இருக்கக்கூடிய அந்த மெயின் இது இருக்கு இல்லையா, அந்த பாதாள சாக்கடையுடைய மெயின் ட்ரைனேஜ் சிஸ்டம், அதுல இருந்து பிரான்ச்சுக்கு அந்த சந்துகளுக்கு இந்த மெயின் ஹெட்டர்ல இருந்து சப்ளை ஆகுது. என்ன சப்ளை ஆகுதுன்னா கழிவு நீர் சப்ளை ஆகுது. அந்த தெருக்கள்லாம் மழை பெஞ்சுது அப்படின்னா வீட்டுக்குள்ள வரைக்கும் சாக்கடை தண்ணி ஃபில் ஆகிறது தான் நம்மளால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் தான் இன்னைக்கு வந்து வேலூர் மாநகராட்சி மக்களுக்காக வழங்கியிருக்கு. ஸோ இது எப்போ சரி செய்யப்படும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம இதுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் சரி செய்யப்படும். எப்போ நம்ம கேள்வி கேட்டு நிறுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா அதிகாரிகள் வருவாங்க போவாங்க, மாவட்ட ஆட்சியர் கூட மாறுவாங்க, இந்த கார்பரேஷன் கமிஷனர் கூட மாறுவாங்க. ஆனால் இந்த நீங்கள் ஓட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, எம்எல்ஏக்கு, எம்பிக்கு, கவுன்சிலருக்குன்னு சொல்லி, இவங்க திரும்ப திரும்ப உங்ககிட்ட ஓட்டு கேட்டு உங்கள் தெருவுக்கு உங்கள் வீட்டு வாசலுக்கு தான் வரப்போகிறாங்க. அந்த நேரங்களில் நீங்கள் கேள்வி கேட்கறதே கிடையாது, நீங்கள் கேள்வி கேட்கறதே கிடையாது. அதனால அவங்களும் உங்களுடைய கஷ்டத்துக்கு பேசுறதே கிடையாது. நீங்கள் அவங்கள சட்டையை பிடிச்சி உலுக்கியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு முறை உலுக்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ரோட்டுக்கு வந்து என்னடா இப்படி பிரச்சனை இருக்குன்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க ரோட்டுக்கு வந்து என்னடா என் தெருவில் வந்து என் ஏரியா தெருவில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கவுன்சிலர் போய் கார்பரேஷனில் போய் நிற்பாங்க, எம்எல்ஏ போய் சட்டமன்றத்தில் போய் நிற்பாங்க, பார்லிமெண்ட்ல போயிட்டு எம்பிஸ் நிற்பாங்க. இந்த மாதிரி கட்டமைப்பு வந்து மோசமாக நடக்குது, ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சரிவர செயல்படுறதில்ல, அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு தனியாக ஒரு குழு போடணும், என்னெல்லாம் நடக்குது என்னெல்லாம் ஊழல் நடக்குதுன்றதை அதை தெரிஞ்சுக்கணும் இப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இவங்க வைக்கணும் அப்படின்னா அவங்க நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். என்னடா நம்ம ஓட்டு மட்டும் வாங்கிட்டு உக்காந்துட்டா போதும், இவங்கெல்லாம் திரும்ப காசு கொடுத்தா ஓட்டு போட்டுக்குவாங்க ஒரு மனநிலை இருக்கு தெரியுங்களா? அந்த மனநிலையை உடைக்கிற பட்சத்துல தான் உங்களுக்கான நல்ல வழி பிறக்கும், நமக்கான நல்ல வழி பிறக்கும். இது வேலூர்ல எப்போ பிறக்கும் அப்படின்றது தெரியல. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க Vellore N K R.